மரியாதைக்குரிய நடிகை கஸ்தூரி அவர்கள் எழுப்பியுள்ள கேள்வி மிக முக்கியமானது. தமிழ்ச் சூழலில் இப்படி ஒரு கேள்வி அடிக்கடி எழுப்பப்படுகிறது. அவர் இன்னும் விரிவாக கேள்வியை எழுப்பியிருக்கிறார். தனித்து போட்டியிட திறமையுள்ள கட்சிகள் தமிழ்நாட்டில் மிக குறைவு. 4 கட்சிகள் தான் தேரும் என்று சிலர் கணிக்கிறார்கள். தேசிய கட்சிகள் இரண்டும் தனித்து போட்டியிட திறமையுள்ள கட்சிகள் தான். காமராஜர் அவர்கள் சிறிது சம்பாதித்து வைத்துவிட்டு போயிருந்தால் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் திறமையை பெற்றிருக்கும் என்று சிலர் சொல்வதை ஏற்க இயலாது. கஸ்தூரி அவ்விடத்தில் சிறப்பான கேள்வி அதை எழுப்பியிருக்கிறார். தனித்து போட்டியிடும் திறமையை காங்கிரசுக்கு காமராஜர் காலத்திலேயே முடிவுக்கு வந்துவிட்டது. அதன் பிறகு அவர்கள் 80இல் நிகழ்த்திய சாகசங்கள் எதுவும் பிற்காலத்தில் பயன்பாட்டுக்கு வரவில்லை. காமராஜர் வாரி சுருட்டி சம்பாதிக்காததை மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் வாழ்க்கையிலிருந்து காங்கிரஸை விலக்கி வைத்தார் என்றுதான் பலரும் சொல்கிறார்கள். மரியாதைக்குரிய எம்ஜிஆரை பற்றி தெரிந்தவர்கள் காங்கிரஸை அவர் எவ்வளவு தூரம் விலக்கி வைத்தார் என்பதற்கு பல சான்றுகளையும் சொல்கிறார். இன்றைக்கும் நினைவுபடுத்துபவர்கள் பலர் இருக்கிறார். திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் ஏன் தனித்து போட்டியிடவில்லை என்று எழுப்பப்படுகிற கேள்விகளில் ஒரு அர்த்தம் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். திமுக தன்னளவில் தன்னை உருவாக்கி கொள்ளாதது, தனித்து நிற்கும் திறமையை வளர்த்து கொள்ளாததும் அண்ணா காலம் தொட்டுதான் தொடர்கிறது. புதிதாக அவர்கள் எந்த முயற்சியையும் செய்யவில்லை. காமராஜரை போல சம்பாதிக்காமல் இருந்து விடவில்லை. அவர்கள் சம்பாதித்து தங்களுடைய கட்சியை வளர்த்து கொண்டார். காமராஜர் சம்பாதிக்கும் திறமையை பெற்றிருந்தாரா என்பது ஒரு கேள்விக்குறி. சம்பாதித்து பல பத்திரிகைகளை அவர் வாங்கியிருந்தால் இன்றைக்கும் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஒரு போட்டியிடும் கட்சியாக மாறியிருக்கும். எம்ஜிஆருக்கு பிறகுள்ள அதிமுக தன்னை தனி பெரும் கட்சியாக வளர்த்து கொண்டு வருகிறது என்பதில் மாற்று கருத்து இருக்க இயலாது. கஸ்தூரி அவர்கள் எப்படி அரசியல் சூழலை புரிந்து வைத்திருக்கிறார் என்பது யூகிக்க முடிகிறது. அதிமுக 2014இல் அந்த சூழலுக்கு ஏற்ப தனித்து போட்டியிட்டு, சூழல் தான் கட்சிகளை உருவாக்குகின்றன, நிலைநிறுத்துகின்றன, தேர்ந்தெடுக்கின்றன. மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள் என்பது ஓரளவு உண்மைதான். சூழலும் பொருந்தி வர வேண்டும். சூழல் என்று சொல்வது பொருளாதார சூழலையும் சேர்த்துக் கொள்ளலாம். ஒரு கட்சி எதற்காக கூட்டணி அமைத்துக் கொள்கிறது என்று பார்த்தால், அவர்களிடம் இல்லாத ஒரு ஓட் பேங்கை நோக்கி இயங்குகிற கட்சியை தங்களோடு இணைத்துக் கொள்ள விரும்புவார்கள். தொழிலாளர்கள் என்று எடுத்துக்கொண்டால் கம்யூனிஸ்டுகளை அழைத்துக் கொள்வார்கள். ஜாதி கட்சிகள் சில பிரிந்து நிற்கின்றன என்றால் அவர்களை தங்களோடு கூட்டணியில் சேர்த்துக் கொள்வார்கள். எந்த பகுதியில் ஓட்டு எண்ணிக்கை பலம் குறைவாக இருக்கிறதோ அந்த பகுதியில் செல்வாக்கு மிக்க கட்சிகளை, சிறிய கட்சிகளை தங்களோடு இணைத்துக் கொள்வது ஒரு வழக்கம். அதற்கு கொள்கை என்று சொல்லலாம் இயலாது. கொள்கை அவசியமும் கிடையாது. கூட்டணி தர்மத்தை உருவாக்கி கொள்வார்கள். அடிப்படையாக அப்படித்தான் நிகழ்ந்து வந்திருக்கிறது. புதிய சிந்தனை மரபுகள் என்பது காலப்போக்கில் தேவைப்படுகிறது என்பதே கேள்விக்குறி. ஆனால் ஏற்கனவே இருந்த கட்சிகள் தங்களை காலப்போக்கிற்கு ஏற்ப வளர்த்து கொண்டனவா என்பது ஒரு சிறிய சந்தேகத்துக்குரிய கேள்வி. கஸ்தூரியும் மிகச்சரியாக சில கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். புதிய கட்சிகளின் தேவை எப்பொழுது எழுகிறது என்பது, அதுவும் மிகவும் செல்வாக்கான இரண்டு கட்சிகள் தமிழ்நாட்டில் புதிதாக வந்திருக்கின்றன. நேற்று சிலர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவரை விட இவர் பரவாயில்லை என்பதால் இவருக்கு வாக்களித்தார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அவரை விட இவர் பரவாயில்லை என்று சொல்லி சொல்லியே எல்லா தேர்தலையும் ஓட்டிவிட்டார்கள். வருகிற 2026 தேர்தல் எப்படி இருக்கும் என்பது, அவருக்கு இவர் பரவாயில்லை என்ற கோட்பாடு தகர்ந்து விட்டது. வாழ்த்துக்கள்.